Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம காவேரி பேக்கோட வீட்டுக்குள்ளே வரதை பார்த்துட்டு விஜய் அப்படி ஒரு சந்தோஷப்படுறாரு. நான் தான் சொன்னேன்ல தாத்தா, யார் என்ன புரிஞ்சு காட்டினாலும் கண்டிப்பாக காவேரி அவங்க எல்லாருக்கும் என்னை பற்றி புரிய வச்சுட்டு கிளம்பி வந்துருவான்னு, தோ வந்து நிற்கிறா பாருங்க அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு சந்தோஷத்தோடு பேசும்போது விஜய் ஒரு நிமிஷம் இருப்பா, காவேரி என்ன சொல்கிறான்னு கேளு அப்படின்றாங்க. ஏன்னா தாத்தாவுக்கு ஏற்கனவே விஷயம் தெரிஞ்சிருக்கு. இப்போது நம்ம காவேரி சொல்கிறாங்க, நான் சாவியை கொடுத்துட்டு போக தான் வந்தேன் அப்படின்னு. இதை கேட்ட உடனே விஜய் அப்படியே பயங்கரமாக உடஞ்சி போயிடுறாரு. என்ன சொல்கிற காவேரி, நீ என்னை விட்டு கிளம்புறியா அப்படின்னு சொல்லி. ஆமாம், வேற எனக்கு வேற வழி இல்லை, இனி நமக்குள்ளே என்ன இருக்குது, எப்போவாவது ஒரு நம்பிக்கை வார்த்தை என்கிட்ட சொல்லியிருப்பீங்களா நீங்கள் அப்படின்றாங்க. என்ன காவேரி சொல்லணும் உனக்கு, வார்த்தையால் சொல்கிற விஷயமா இது அப்படின்னு. ஆமாங்க, வார்த்தையால் தான் சொல்லணும், ஏன்னா எழுத்தால் உங்ககிட்ட ஆதாரம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன், என்னை மன்னிச்சிடுங்க, இதுக்கு மேலே என்கிட்ட பேச எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. அப்படி போகும்போதே திடீர்னு அவங்களுக்கு எதை எதையோ யோசிச்சு அந்த வீட்டில் விஜய் கூட வாழ்ந்ததுன்னு ஒட்டுமொத்த விஷயங்களையும் யோசிக்கிறாங்க. அப்படியே மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. விஜய் ஓடி போய் பதறிட்டு அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறதுக்காக காரில் ஏற்றுறாங்க. அவங்க எல்லாரும் காவேரி குடும்பத்திலேருந்து ஓடி வராங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னா அதுக்குள்ளே விஜய் கிளம்பிடுறாரு. பின்னாடியே வேற ஒரு வண்டி எடுத்துக்கிட்டு கிளம்பி போகிறாங்க. நிவின் கார்லேயும் கொஞ்சம் பேர் கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. காவேரியை முழுசாக செக் பண்ணிவிட்டு அந்த டாக்டர் சொல்கிறாங்க, ஒன்றும் இல்லை, சாதாரண மயக்கம் தான், ஆனால் அந்த மயக்கத்துக்கு பின்னாடி ஒரு சின்ன சந்தோஷமான விஷயம் இருக்குது அப்படின்ட்டு விஜய் கிட்ட கை கொடுத்து கங்க்ராச்சுலேஷன்ஸ், காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே நம்ம விஜய்க்கு அப்படி ஒரு சந்தோஷம். ஸோ இதுக்கு மேலே காவேரியை என்கிட்ட இருந்து யாராலையும் பிரிக்க முடியாதே அப்படின்னும், அந்த குழந்தைக்காகவாவது நானும் காவேரியும் சேர்ந்து வாழணும்னு இந்த சமுதாயம் சொல்லும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு. காவேரிக்கு பயங்கர ஷாக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.